ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்று நீ என்னிடம் கேட்ட வரம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எப்பொழுதும் உனக்காக மட்டுமே வாழ். பிறருக்காக எப்பொழுதும் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. யாராவது ஏதாவது சொன்னாலும் கூட என் சாயப்பா உன் கூடனே இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு எல்லாம் கடந்து போகும் என மனதில் உறுதியாக நம்பு. மற்றவர்கள் பேசுவதை காதில் ஏற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். நீ உனக்காக மட்டுமே வாழ். என் குழந்தையாகிய நீ மற்றவர்களின் பேச்சுக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்காதே, மனதிலும் வைத்து கொள்ளாதே. அவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களால் பேச மட்டுமே முடியும். உன்னால் சாதிக்க முடியும். உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். நீ வேண்டிய வரத்தை உனக்கு கொடுப்பேன். அனைத்து செல்வ வளங்களும் பெற்று நலமாக நீ வாழ்வாய். அனுதினமும் உன்னை பற்றியே நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உன்னுடைய கர்ம வினைகள் முழுவதுமாக தீர்ந்து நீ நினைத்ததை விட இரட்டிப்பு சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். அனைத்துக்கும் உண்டான வேலைகள் ஆரம்பித்து விட்டன. இனிமேல் நடப்பது உன் கையில் மட்டும்தான் உள்ளது. அதாவது நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கை. எந்த ஒரு சோதனை வந்தாலும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. எப்பொழுதும் நேர்மறையாக மட்டுமே சிந்தி. உன்னுடைய அப்பா நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நீ மறந்து விடாதே. எந்த ஒரு தருணத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதுவும் முடிந்துவிட்டது என நினைக்காதே. ஒவ்வொரு முடிவிலும் ஒரு புதிய தொடக்கம் ஏற்படும் அல்லவா? அதற்கு நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆனால் உனக்கு நிகழ இருக்கும் இந்த புதிய தொடக்கம் சாதாரணமாக நிகழாது. மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையிலும் பிரமிக்க வைக்கும் அளவிலும் யாரெல்லாம் உன்னை ஏளனப்படுத்தினார்களோ, உன் இயலாமையை பயன்படுத்தி உன்னை ஏசினார்களோ, அவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு உனக்கு இந்த புதிய தொடக்கம் அமையப் போகிறது. நான் கொடுக்கும் வரம் உன் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைக்கப் போகிறது.
எல்லா சுகங்களையும் அனுபவித்து வாழப்போகிறாய். இந்த பிறவி நீ எடுத்ததற்கு கஷ்டங்களை மட்டும் அனுபவிப்பதற்காக மட்டும் கிடையாது, அனைத்து சுகங்களையும் அனுபவிப்பதற்காகவும் தான். அதனால்தான் நீ என்னை நோக்கி வந்திருக்கிறாய். நான் உன் கூடவே இருக்கிறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நடப்பதை பற்றி சிந்தி. இந்த நிமிடம் உன் கையில் உள்ளது, அதை மறக்காதே. நடந்து முடிந்ததை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்தி ஓரளவிற்கு உனக்கு உண்டு என்பதை எப்பொழுதும் மறக்காதே. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். நடப்பதை மட்டும் சிந்தி. நடந்து முடிந்ததை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்தி ஓரளவிற்கு உனக்கு உண்டு. மீதமுள்ளதை நான் பார்த்து கொள்கிறேன். அதாவது எதிர்காலத்தில் உன் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் உடல்நிலை, உன்னுடைய குடும்ப அமைதி, உன்னுடைய சந்தோஷம், நீ கேட்ட வரம் அனைத்தும் எனக்கு தெரியும். எல்லாமே சரியாகும் என நம்பு. உன் சாயப்பா நான் உன் கூடவே இருக்கிறேன். ஒரு குருவாகவும் ஒரு கடவுளாகவும், அதையும் தாண்டி உன் குடும்பத்தில் ஒருவனாக, உன் நண்பனாக, உன் வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு ஆறுதல் கூறுவதற்கு யாருமே இல்லையே, அதாவது என் கூட யாருமே இல்லையே, நான் தனியாக நிற்கிறேனே, நிர்கதியாக நிற்கிறேனே என்று எப்பொழுதும் சிந்திக்காதே. என் தோள் மீது நீ சாய்ந்து கொள். என் தோள்கள் இருக்கின்றன, என் மடிகள் உனக்காக காத்திருக்கின்றன. தலை வைத்து படுத்துக்கொள், நிம்மதியாக உறங்கு, உன் கண்களை மூடு, நான் தெரிவேன் உனக்கு. உன் கஷ்டங்களை என்னோடு பகிர்ந்து கொள். உனக்கும் எனக்கும் இடையில் வேறு யாரும் வேண்டாம். உனக்கும் எனக்குமான பந்தம் இந்த ஜென்மத்தில் ஏற்பட்டது கிடையாது என்பதை முழுமையாக நம்பு. அதை நீ உணர்கின்ற தருணம் உன் வாழ்க்கையில் பொன்னாளாக அமையும். அந்த நொடிப்பொழுதிலிருந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கத் தொடங்கும். இதை எப்பொழுது நீ உணர்கிறாயோ அப்பொழுது இந்த அதிசயம் நடக்கத் தொடங்கும். அப்பொழுது உன் கஷ்டத்தை நினைத்து கொண்டு நீ அழுது கொண்டு இருந்தாயல்லவா, அந்த கண்ணீர் எல்லாம் மறைந்து உன் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரும். நீ சந்தோஷத்துடன் சிரித்த முகத்துடன் இருப்பதையே உன் சாயப்பாவாகிய நான் விரும்புகிறேன் என்பதை எப்பொழுதும் மறக்காதே.
நடப்பதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு முழுவதுமாக நீ என்னை நம்பு. நான் உன் கூடவே இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் மறந்துவிடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதும் நான் உன் கூடவே இருக்கிறேன். உனக்கு ஒரு வழிகாட்டியாக, உனக்கு ஒரு துணையாக எப்பொழுதும் இருப்பேன். நான் எங்கும் செல்லவில்லை, உன் கூடவே தான் இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில், இந்த கலியுகத்தின் பிரபாவத்தால், சுபாவத்தால் சில சமயங்களில் நீ என்னை மறந்து விடுகிறாய். நான் எங்கோ தூரமாக சென்று விட்டேன் என நினைக்கிறாய். அது உண்மை அல்ல. அது உன்னை சுற்றி நிகழும் மாயை. உனக்கு உன்னையே அறியாமல் உனக்குள் ஏற்படும் எதிர்வினை மாற்றம். அதற்கு கொஞ்சம் கூட உன் மனதில் இடம் கொடுக்காதே. முழுவதுமாக நம்பு, நம்பிக்கையோடு இரு. பொறுமையாக விடாமுயற்சியை கைவிடாமல் வாழ்க்கையில் நீ எதை அடைய வேண்டுமோ அதுக்காக நீ முயற்சி செய். அதற்கான தகுதியை வளர்த்துக்கொள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் ஜாதகத்தை மாற்றமைப்பேன். உன் தோஷத்தை போக்குவேன். பூர்வ ஜென்ம பாவங்கள் முற்றிலுமாக விலகும். உன்னுடைய பித்ருக்களினால் உனக்கு நன்மை உண்டாகுமே தவிர கெட்டது ஏற்படாது. அவர்கள் அனைவரும் என்னிடமே இருக்கிறார்கள் என்பதை மறக்காதே. நீ எப்பொழுது என்னிடம் சரணடைந்தாயோ அவர்களின் பாவங்களையும் நான் போக்கிவிட்டேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் வருங்கால சந்ததிகளுக்கும் நானே பொறுப்பாவேன். உன்னுடைய இறந்த மற்றும் கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை மனதில் வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து கொள்வதற்கு முயற்சி செய். அதற்கு துணையாக நான் நிற்பேன். எப்பொழுதும் உன் சாயப்பாவாகிய நான் என்பதை மனதில் வைத்து கொண்டு ஒரு 2 நிமிடம் என்னை நினைத்து கொண்டு நீ மௌனமாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை மட்டும் பார். உன் சாயப்பாவாகிய நான் உனக்கு முன் உட்கார்ந்திருக்கிறேன். நீ பேசுவதையும் உன் மனதில் நினைப்பதையும் நான் உணர்கிறேன். நீ பேசுவதை கேட்கிறேன். உன் மனதில் நினைப்பதை என்னால் உணர முடியும், என்னால் கேட்க முடியும் என்பதை மறக்காதே. உனக்கும் எனக்கும் நடுவில் வேற யாரும் வேண்டாம். நீ இருக்கிறாய் எனக்காக. நீ என் மேல் அன்பு செலுத்துகிறாய். உன் அன்பினால் தான் நான் இப்பொழுது சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் அன்பு அது மட்டுமே எனக்கு போதும். வேற எதுவும் உன்னிடத்தில் இருந்து நான் எதிர்பார்க்கவில்லை என் கண்மணியே.
எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என நீ நினைக்கிறாய். அது தவறு இல்லை. ஆனால் அதற்காக நீ உன்னை வருத்தி கொள்ள வேண்டாம். நீ உன்னை பற்றியும் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடு. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை அடமானம் வைத்து விடாதே. கொஞ்சம் தெளிவாகவும் சிந்தித்து முடிவெடு. நீ நல்லவனாக இருப்பதை போல் நீ கொஞ்சம் விவேகம் உள்ளவனாகவும் நடந்து கொள். ஏனென்றால் இது கலிகாலம். கலியுகத்தை பற்றி நான் உனக்கு சொல்ல தேவையில்லை, தேவை இருக்காது என நம்புகிறேன். ஏனென்றால் நீ ஏற்கனவே நிறைய பட்டுவிட்டாய். இதற்கு மேலும் படுவதற்கு என்ன இருக்கிறது? அதனால் போதும், நிறுத்திக்கொள். நீ நல்லவனாக இரு, வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நீ கொஞ்சம் விவேகம் உள்ளவனாகவும் இரு. நல்லதே நடக்கட்டும். நல்லதை நினை, நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.